3வது, 5வது, 8வது பரீட்சையில் இனிமேல் ஃபெயில் ஆக்கப்படுவீங்க, ஃபெயில் அப்படின்னு போட்டு கொடுத்துருவோம். அதற்கு பிறகு அந்த குழந்தைகளுடைய 3வது முடித்த பிறகு அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றியோ இல்லை எதை பற்றியும் எங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது, 5வதுல ஃபெயில் பண்ணுவோம், 8வதுல ஃபெயில் பண்ணுவோம் அப்படின்ற அறிவிப்பினை CBSE வெளியிட்டிருக்கு. அப்படி வெளியிடப்படக்கூடிய அவர்களுடைய அந்த அறிக்கை தேசிய கல்விக் கொள்கையை மையமாக வைத்துதான், நாங்கள் இந்த அறிவிப்பை தேசிய கல்விக் கொள்கையை மையமாக வைத்துதான் அறிவிக்கிறோம் அப்படின்ற அறிவிப்பையும், இதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அதற்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் இதை எப்படி அணுகணும், CBSE பள்ளிக்கூடங்களுக்கு வந்த பிரச்சனைகளை பற்றி அரசு பள்ளியிலேயோ அரசு உதவி பெறும் பள்ளியிலேயோ அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளியிலேயோ படிக்கக்கூடியவர்களுக்கு கவலை இல்லையா, இது CBSEக்கு வந்த பிரச்சனையா அல்லது CBSEயில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது ஒரு பிரச்சனையே இல்லையா போன்ற பல செய்திகளை நம்ம அவசியம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், மற்ற மற்ற எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கல்வி அப்படின்ற அந்த சிக்கலுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக நாம் கேள்வி கேட்பதும் குரல் எழுப்புவதும் அதிமுக்கியமான ஒரு தேவை. அந்த வகையில் CBSEயினுடைய இந்த அறிவிப்பு எதை உணர்த்துகிறது, எந்த அச்சத்தை கொடுக்கிறது, எதற்காக இந்த அறிவிப்பு போன்ற செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DWAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளி, வழக்கம் போல தொடர் நிகழ்ச்சிகள் இருக்கிறதுனால வீடியோ ரெகுலராக போட முடியல. ஆனாலும் கூட நான் பார்த்த இடங்களில் என்னை சந்தித்தவர்கள் அதே போல் கமெண்ட்லலாம் வந்து தினம்தோறும் ஒரு வீடியோவாவது போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அவசியம் முயற்சி செய்கிறேன். நேற்றைக்கு கூட திருச்சி மணப்பாறையில் திராவிடர் கழகத்தின் சார்பில் மிக சிறப்பான ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் நிறைய மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எங்களை போன்றவர்களுக்கு கிடைத்திருக்கு. அப்படி அந்த இடத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு அதோடு சேர்த்து இந்த CBSEயினுடைய சிக்கலை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றைக்கு அந்த கூட்டத்தில் வழக்கமாகவே பொதுக்கூட்டங்களில் குழந்தைகளோடு வந்து அமர்ந்து கேட்கக்கூடிய ஒரு பக்குவம், ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் அதிகம். அது எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, குழந்தைகளோடு வந்து குழந்தையில இருந்தே அந்த பிள்ளைகளுக்கு இந்த திராவிடர் இயக்க சிந்தனையை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு பல பெற்றோர்கள் ஆர்வமாக இருப்பாங்க. அப்படி நேற்றைக்கும் அந்த நிகழ்ச்சியில் ஒரு 1வது படிக்கிற குழந்தை, 3வது படிக்கிற குழந்தை உட்காந்து அவங்க அம்மாவோட மடியில் ஒருத்தவங்களும் பக்கத்தில் உட்காந்து ஒருத்தவங்களும் நிகழ்ச்சியை கேட்குறாங்க. அதே போல் 6வது படிக்கக்கூடிய ஒரு பாப்பா மேலே வந்து நம்மளை மேடையில் பார்க்குறப்ப ஏன்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்கும் போன்ற அந்த விஷயங்களெல்லாம் நமக்கு கேட்குறப்போ எனக்கு சொல்லுவதற்கே எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு கேட்டால், அந்த குழந்தைகளுக்கு என்ன புரியும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியலை. ஆனால் அதை தாண்டி அவங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிக்குது அப்படின்றப்ப அவர்களுக்கு தந்தை பெரியாரை பிடித்திருப்பதாக தான் நம்ம அதை அர்த்தத்தில் எடுத்துக்கணும். இப்போ இந்த குழந்தைகளெல்லாம் பார்க்குறப்போ நம்ம இவங்களுக்காக தான் பேசணும், இந்த பிள்ளைங்கெல்லாம் படிச்சு மேலே வரணும் அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்கள் எந்த அளவிற்கு ஆசைப்படுவார்களோ அதே அளவிற்கு நம்மை போன்றவர்கள் ஒரு ஒரு குழந்தையை பார்க்கிற போதுமே ஆசைப்படுவோம். அது நம்முடைய இயல்பு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் யாராக இருக்கட்டும், ஒரு குழந்தையவோ ஒரு மாணவர்களையோ ஒரு இளைஞர்களையோ பார்த்தா முதல் கேள்வி என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்போம். ஏன்னா அவங்க படிக்கிறாங்க அப்படின்றது நமக்கும் சேர்த்து மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த கட்டமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்ப நேற்றைக்கு அந்த மணப்பாறை கூட்டத்துல பார்த்து பேசி முடித்து விட்டு வந்த பிறகு கூட்டம் முடிஞ்சு இறங்குகிற போது அந்த இளைஞர்கள் ஒரு ஒருத்தரும் அவங்கெல்லாம் இயக்கம் சாராதவர்கள், அவங்க தீக்கால இல்லை, திமுகல இல்லை, அமைப்பு சாராதவர்கள் வந்து பார்த்து எல்லாரையும் கேட்டால் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டிகிரி படிச்சிருக்காங்க, ரெண்டாவது டிகிரி படிச்சுட்டு இருக்காங்க, சில பேர் 2 டிகிரி முடிச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இது அவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னு கேட்டால் பெரிய சென்னை, திருச்சி, மதுரை, கோவை போன்ற பெருநகரங்கள்ல இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க மணப்பாறையில கூட இல்லை, உள்ள இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்தெல்லாம் வராங்க. அப்ப அப்படிப்பட்ட சின்ன சின்ன கிராமங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் அவங்களுடைய கல்விக்காக தான் நம்ம முதல்ல குரல் எழுப்பணும். ஏன் அப்படின்னு கேட்டா இது சிபிஎஸ்சிக்கு வந்த பிரச்சனை தானே, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டேன்னு தமிழ்நாடு அரசு சொல்லிடுச்சு அப்படின்னும் காலையிலேருந்து ஒரு பெரிய விவாதத்தையே சமூக வலைதளத்துல எல்லாரும் சேர்ந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கு. ஒண்ணு, நான் எதற்காக இந்த சம்பவத்தை சொல்லி இந்த குழந்தைகள்லாம் வராங்க, இந்த இளைஞர்கள்லாம் கிராமப்புறத்துல இருந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, கல்வி அப்படின்றது கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கடைசி ஆக கடைசி குழந்தைக்கும் மாணவருக்கும் கொண்டு போய் சேர்ப்பது தான் ஒரு அரசினுடைய கடமையாக இருக்கணும். அது மாநில அரசாக இருக்கலாம், ஒன்றிய அரசாக இருக்கலாம். அரசினுடைய கடமை என்ன அப்படின்னு நீங்க அதை வகைப்படுத்துனீங்கன்னா அதில் முதல் கடமை ஆக கடைசியில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அதனுடைய கல்வி வாய்ப்பை உறுதி செய்வது. இப்ப இந்த கல்வி வாய்ப்பை உறுதி செய்வது அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதனுடைய அர்த்தத்தை நீங்க பல பொருள்களில் எடுத்துக்கலாம். ஒரு குழந்தை படிக்கணும்னு நடக்குதுன்னா அந்த குழந்தை அதற்காக பல மைல் தூரம் நடந்து போகாம ஈஸி ஆக்சஸ் இருக்கணும். அந்த குழந்தைகள் எட்டக்கூடிய தூரத்தில் கல்வி நிலையங்கள் இருக்கணும். அந்த பிள்ளைகள் போய் வரக்கூடிய தூரத்தில் பள்ளிக்கூடங்கள் இருக்கணும். இது எல்லாம் நம்ம ஏதோ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா அந்த குழந்தைகளுக்காக செய்யறோம், அந்த மாணவர்களுக்காக செய்யறோம்னு கிடையாது. அந்தந்த மாநில நலனுக்காக, அந்த நாட்டினுடைய நலனுக்காக தான் ஒரு மாணவருடைய கல்வியே. எப்போதுமே கல்விக்காக செய்யக்கூடிய செலவுகள் எதுவுமே தெண்ட செலவுகளோ அல்லது அது செலவுன்னு கூட சொல்ல முடியாது, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். குழந்தைகள் மீது, மாணவர்கள் மீது, இளைஞர்கள் மீது நாம் செலுத்தக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் நாளைக்கு அந்த மாநிலத்தினுடைய நாட்டினுடைய நலனாக மாறி நிற்கும். இத்தனை செய்திகள் சராசரியாக சாமானியர்களாக இருக்கக்கூடிய நமக்கே புரியுது அப்படின்றப்ப ஒரு அரசை, ஒரு நாட்டை, ஒரு துணைக்கண்டத்துக்கே நாங்கள் தான் ஒன்றிய அரசு, நாங்கள் தான் ஆட்சி புரிகிறோம், நீங்கள்லாம் எங்களுக்கு கீழே தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த சிக்கல் புரியாதா? ஒரு ஒரு குழந்தையுடைய கல்வியும் எவ்வளவு முக்கியமானது, அது பாதிக்கப்பட்டால் அது எந்த அளவிற்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படை புத்தி ஒரு அரசுக்கோ அரசு அதிகாரிகளுக்கோ அரசு இயந்திரத்திற்கோ வேண்டாமா, ஆட்சியாளர்களுக்கு வேண்டாமா அப்படின்ற கேள்வியை தான் நம்ம பல வருடங்களாக கேட்டுக்கிட்டே இருக்கோம். குறிப்பாக தமிழ்நாடை பொறுத்தவரை தந்தை பெரியார் அவர்கள் அவர் படிக்கல, ஆனால் குலக்கல்வி திட்டத்தை பற்றிய முழு புரிதலோடு இந்த குலக்கல்வி திட்டம் வந்தால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வி நாசமாக போகும்னு 1952லிருந்து 54 வரை மிக கடுமையான போராட்டத்தோடு அதை தடுத்து நிறுத்தினாங்க. இந்தி திணிப்பு அப்படின்றது பண்பாட்டு படையெடுப்புக்காக மட்டும் நம்ம எதிர்க்கல. ஹிந்தி வந்தால் இங்க இருக்கக்கூடிய தமிழ் அழியும்ன்றது மட்டுமல்ல, நீ மூணாவதா ஒரு மொழியை கொண்டு வர்றது எங்க பிள்ளைகளுடைய கல்வியை பாதிக்க செய்து அவங்களை இடையிலேயே நிறுத்தி பள்ளிக்கூடத்தை பார்த்து பயந்து ஓட வைக்கிறதுக்கு தான். இப்படி பல செய்திகளை உள்ளடக்கி தான் நம்ம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்தோம். அந்த புரிதல் நமக்கு இருந்தது, நம்முடைய தலைவர்கள் அந்த புரிதலை நமக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த புரிதலோடு இந்த விஷயத்தை நீங்க அணுகுங்க. இதுல இரண்டு முக்கியமான கேள்வி. CBSEயில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க யாரு? பணக்கார வீட்டு பிள்ளைங்க, காசு இருக்கவங்க வீட்டு பிள்ளை தான் படிக்குது, பெரிய ஆட்கள் வீட்டு பிள்ளைங்க தான் படிக்குது அப்படின்றது சரியான வாதம், மறுக்கவே இல்லை. அந்த குழந்தைகளுக்கு 3வது 5வது 8வதுல பரீட்சை வைக்கிறாங்க. அவங்க டியூஷன் வச்சு கூட அந்த பிள்ளைய படிக்க வைப்பாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி அந்த குழந்தைய அவங்க பெற்றவங்க டார்ச்சர் பண்ணி போட்டு பாடா படுத்தி கூட தேர்வு எழுதி பாஸ் பண்ண வச்சிருவாங்க. இதில் கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மேட்டிமைத்தன்மையான ஒரு தோரணையோடு பலர் கேள்விகளை கேட்கிறாங்க. கற்றறிந்தவர்கள் கூட அந்த கேள்வியை கேட்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, குழந்தைகள் மீதான வன்முறை அப்படின்றது இந்த குழந்தைக்கா அந்த குழந்தைக்கலான்ற கணக்கே கிடையாது. நீங்கள் எந்த குழந்தையின் மீது வன்முறையை உளவியல் ரீதியாக செலுத்தினாலும் அதை எதிர்த்து தமிழ்நாடு கேள்வி கேட்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, CBSEல படிக்கிற பிள்ளைக்கு அவங்க அப்பா அம்மா டார்ச்சர் பண்ணி டியூஷன் போயாவது பாஸ் பண்ண வைப்பாங்கன்னா, 3வது படிக்கிற கூடிய குழந்தையின் அறிவை அல்லது படிப்பின் திறமையை அல்லது அதனுடைய தகுதியை ஆய்வு செய்து நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த நாட்டில் பல இடங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய பல டிகிரி வாங்கிட்டு ஆட்சியில் உட்கார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கே எந்த விதமான அடிப்படை அறிவும் பகுத்தறிவும் திறனும் யோசிக்கக்கூடிய புத்தியும் இல்லாத பல பேரை நம்ம பார்க்குறோம். அவர்களுக்கு நீங்க எந்த ஆய்வும் நடத்துறது கிடையாது. 3வது படிக்கிறக்கூடிய குழந்தையினுடைய அறிவை ஆய்வு செய்து அதற்கு ஒரு தகுதியை நிர்ணயித்து அது பாஸா ஃபெயிலான்னு சொல்லி நீங்கள் இந்த நாட்டில் எதை சாதிக்க போறீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இல்ல இல்ல, நாங்க எஜுகேஷனுடைய குவாலிட்டியை அதிகப்படுத்த போறோம், கல்வியின் தரத்தை அதிகப்படுத்த போறோம் அப்படின்னு சொன்னா இதுவரை 3வது 5வது 8வதுல ஆல் பாஸ் ஆகி படிச்சு வெளியே வந்து எந்த அளவிற்கு இந்தியாவில், தமிழ்நாடுகள் வேணாம், இந்தியானே சேர்த்துப்போம், இந்தியாவில் படித்த எத்தனை குழந்தைகளுடைய தரம் குறைந்து போயிருக்கு அப்படின்ற டேட்டா உங்ககிட்ட இருக்கா? அல்லது 3வது 5வது 8வதுல ஃபெயில் ஆக்குறதுக்கு மூலமா அந்த கல்வி தரத்தை உங்களை உயர்த்திட முடியுமா? பிள்ளைங்களே ஸ்கூலை விட்டு துரத்துன பிறகு யாரை சார் வச்சு நீங்கள் தகுதியை தரத்தை வளர்ப்பீங்க? இடைநிற்றல் அதிகமாகாது, ஏன்னா அது CBSE தான் அப்படின்றாங்க. அந்த வாதத்தையும் நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். நீங்கள் தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றதே CBSEயை விட்டு தான் நூல் விட்டு பார்ப்பாங்க. முதலில் CBSEயில் அதை திணிப்பாங்க. CBSEயில் அதை திணித்த பிறகு மெட்ரிகுலேஷனுக்கு வரும், அது அரசு உதவி பெறும் பள்ளிக்கு வரும், அரசு பள்ளிக்கு வரும்ன்றது தான் அவங்களோட க்ரைட்டீரியா. அப்போ இதன் மூலமாக நீங்கள் CBSE பள்ளிக்கு வந்தது இடைநிற்றல் அதிகமாகாது அப்படின்றது முழுமையான வாதம் கிடையாது. ஏன்னா இந்தியாவில் பல மாநிலங்களில் அரசு பள்ளிகளை விட CBSE பள்ளிகளுக்கு போகக்கூடிய குழந்தைகள் அதிகம். முதல் தலைமுறையாக வரவங்க கூட சரி நம்ம காசு கட்டியாவது நம்ம பிள்ளை எப்படியாவது CBSEயில் படிக்க வச்சிடலான்னு ஆசையில் போய் படிக்க வைப்பாங்க. அப்படி படிக்க வைக்கிறப்ப அவங்க ஃபெயில் ஆகுறாங்கன்னா, இடைநிற்றல் ஆகுதுன்னா அந்த குழந்தையை மீண்டும் இவங்க அரசு பள்ளியிலையோ அல்லது அரசு உதவி பெற பள்ளியிலையோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கோ வருவாங்க. ஆனால் அப்படி வர்றதுக்குள்ள அந்த குழந்தையினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? நான் தேசிய கல்விக் கொள்கை பற்றி நிறைய நம்ம டிவார்லேயே பேசிட்டோம், பொது இடங்களில் பேசுகிறோம், விவாதங்களில் பேசுகிறோம். நான் அதுக்குள்ளே கூட போகல இன்னைக்கு டீட்டெயில்டாக. இந்த ஃபெயில் ஆன பிறகு நீங்கள் அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு தரப்போறேன்றீங்க. அந்த வாய்ப்பை பெறுவதற்குள் அந்த குழந்தையினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஒரு பள்ளிக்கூடத்துக்குள் நுழைகிற போது, ஒரு எக்ஸாம் ஹால்குள்ள நுழைகிற போது அந்த குழந்தை அச்சத்தோடு, பயத்தோடு, பதட்டத்தோடு ஏதோ தன் மீது நடைபெறக்கூடிய வன்முறையை எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையில வரணுமா? அல்லது இது எனக்கான பள்ளி, நான் பரீட்சை எழுத போறேன், இது எனக்கான கல்வி, இந்த கல்வியின் மூலமாக நான் அதை கத்துக்கிட்டேன் அப்படின்ற ஆர்வத்தோடு வரணுமா? இது ரெண்டு தானே கேள்வி. இந்த கேள்விக்கு மீண்டும் மீண்டும் ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, காவி பாசிசவாதிகளால் நிரம்பி இருக்கக்கூடிய இவருடைய சிந்தனைக்கு குழந்தைகளை பற்றிய எந்த விதமான கவலையும் இதுவரைக்கும் இருந்ததில்லை. ஒருவேளை குழந்தைகளை பற்றிய கவலை இருந்திருந்தா நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிற போது கல்வியாளர்களை வைத்து அந்த கல்விக் கொள்கையை நீங்கள் வரைவு செஞ்சிருப்பீங்க. கல்வியாளர்களோடு சேர்த்து குழந்தை நலனில் அக்கறை இருக்கக்கூடியவர்கள்ட்ட கருத்து கேட்டிருப்பீங்க. இது எதையுமே செய்யாமல் உங்களுடைய அஜெண்டாக்காக, உங்களுடைய பார்ப்பன பணியாக்களுக்கான ஆட்சிக்காக, RSS சிந்தனைக்காக, மனு தர்மத்தினுடைய சிந்தனைக்காக, எதை கொடுத்தாலும் கல்வியை மட்டும் கொடுத்துறாதன்ற சிந்தனையை ஏதேதோ மொழியில் கொண்டு வரீங்க. NEP நீ எல்லாம் படிக்க வராத அப்படின்றத அப்படி கொண்டு வரீங்க. இதன் மூலமாக நீங்கள் இந்த சமூகத்துக்கு என்ன செய்தியை சொல்ல இருக்கீங்கன்னா, கடைசியாக இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்கக்கூடிய அரசே நான்லாம் அதை செய்ய முடியாது, நான் பார்ப்பன புத்தியோடு பார்ப்பனிய புத்தியோடு தான் ஆட்சி செய்வேன், தகுதி திறமைன்னு பேசி உங்களெல்லாம் ஃபில்டர் பண்ணுவேன், இந்த கல்வி சாலைகளிலிருந்து அந்த கல்வி நிலையங்களிலிருந்து பயிலக்கூடிய இடத்திலிருந்து கல்விக்கும் நமக்கும் பெரிய தூரம்பா அப்படின்னு பிஞ்சு குழந்தைகளை நினைக்க வைக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் CBSE இதை கையில் எடுத்திருக்கிறது. ஒன்றிய அரசு இதை திணிக்கிறது. அதற்கு தேசிய கல்விக் கொள்கைன்னு பேர் வைக்கிறது. அதை தமிழ்நாடு அரசு கடுமையாக எதிர்க்கிறது. தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. CBSE பள்ளிக்கூடத்தில் இதற்காக கருத்து கேட்போ அல்லது கையெழுத்தோ வாங்கினால் பெற்றோர்கள் தயவு செய்து சம்மதிக்காதீர்கள் அப்படின்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் நாங்கள் கொண்டு வரல, அதுக்கு காரணம் ஏற்கனவே பரீட்சை எழுதி ரிசல்ட் வந்து அடுத்த செஷன் அந்த அடுத்த கிளாஸ்க்கு அந்த பிள்ளைங்க போயிட்டாங்க, அதனால் அடுத்த வருடம் இதை கொண்டு வருவோம். இது எவ்வளோ பெரிய இது பாருங்களேன். இப்போ நீ ஃபஸ்ட்டே நீ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தா இந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து வேற ஸ்கூல்லையா சேர்த்துருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, இப்போ அடுத்த கிளாஸ் போயிட்டாங்க, ஸோ அவங்க அங்கே தான் படிச்சாகணும், நாங்கள் சொல்கிற சிஸ்டத்துக்குள்ளே நீ இருந்து தான் ஆகணும். இது எல்லாமே திட்டமிட்டு கல்வியின் மீதும் குழந்தைகளின் மீதும் ஏவப்படக்கூடிய உளவியல் ரீதியான வன்முறைகள். கல்வியாளர்கள் தேசிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறார்கள், முற்போக்காளர்கள் எதிர்க்கிறார்கள், குழந்தைகள் நல ஆர்வலர்கள் எதிர்க்கிறார்கள், மனிதத்தன்மையோடு இருக்கக்கூடிய எல்லோரும் தேசிய கல்விக் கொள்கையையும் இந்த 3வது 5வது 8வதுல பாஸ் ஃபெயில் அப்படின்ற அந்த சிஸ்டத்தையும் எதிர்க்கிறாங்க. இதற்குள் இருக்கக்கூடிய இத்தனை சிக்கல்களையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நம்ம இருக்கிற நிலைமையில தான் கிராமத்தில் இருக்க ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கு CBSEக்கு வந்தது நாளைக்கு அரசு பள்ளிகளுக்கு வரணும் அப்படின்றது தான் ஒன்றிய அரசினுடைய எண்ணம். அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கிராமப்புற மாணவர்கள். அந்த குழந்தையே நேற்று நான் கூட்டத்தில் பேசுகிறப்ப சொன்னேன், எங்கள் அம்மா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், அவங்க கூட அந்த கிராமத்தில் இருக்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்ப நான் அந்த காட்சிகளை பார்த்துருக்கேன். அந்த பாப்பாவே 5வது படிக்கும், அது இடுப்பில் கக்கத்தில் ஒரு குழந்தைய 2 வயசு குழந்தைய தூக்கிட்டு வரும். அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து அது பால்வாடியில் விட்டுட்டு இந்த பாப்பா இந்த ஸ்கூலுக்குள்ளே வந்து படிச்சுட்டு இந்த இடைவெளி பிரேக் விடுறப்ப அது பாப்பாவை போய் பார்த்துட்டு வரும். அந்த குழந்தை சாப்பிட்ருச்சா, தூங்கிட்டு இருக்கா, என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு வரும். ஏன்னு கேட்டால் காலையில் எழுந்து விடியறதுக்கு முன்னாடியே இந்த பிள்ளைங்க முழிக்கிறதுக்கு முன்னாடியே எதையாவது செஞ்சு வச்சுட்டு அப்பா அம்மா வேலைக்கு போயிருப்பாங்க. இந்த 5வது படிக்கிற பிள்ளை தான் அந்த 2 வயசு குழந்தைக்கு தாயின் இடத்துல இருந்து எல்லாத்தையும் செஞ்சு கூட்டிகிட்டு வரும். திரும்ப இவங்க ஸ்கூல் விட்டு போகிறப்ப அப்பா அம்மா வேலை விட்டு வந்திருக்க மாட்டாங்க. இருக்கிறத எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இந்த பொண்ணும் சாப்பிட்டுட்டு அதுங்க படிக்கிறதோ படிக்கலையோ விளையாடுதோ எதையோ செஞ்சுட்டு அவங்க அப்பா அம்மா வந்து பார்க்கறதுக்குள்ளேயே சில நேரங்களில் அசந்து தூங்கிடுவாங்க. இத்தனை கஷ்டங்களையும் இத்தனை சமூக பார்வைகளையும் கடந்து ஒரு ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் தமிழ்நாடு படிச்சு நீ மேலே வா, கஷ்டப்பட்டு வந்துரு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு ஸ்கீமாக கொடுக்குறோம். இந்த திட்டங்கள் எல்லாமே பிள்ளைங்களை கல்வி நிலையத்துக்குள்ள அந்த கல்வி சூழலுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தான்.
படிக்கிறது ரெண்டாவது, முதல்ல படிக்கணுன்ற ஆர்வத்தை தூண்டணும்ல. பல தலைமுறையா படிக்காதவங்க எத்தனை பேர் இங்க இருக்காங்க? முதல் தலைமுறையா ரெண்டாவது தலைமுறையா படிக்க வரக்கூடிய குழந்தைகளுக்கு இது உனக்கான இடம்ன்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கணும்ல. அந்த நம்பிக்கையை கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுக்கு பேர் தான் தேசிய கல்விக் கொள்கை. உன்னாலலாம் முடியாதுன்றதை திரும்ப திரும்ப சொல்லி அந்த குழந்தைகளை உளவியல் ரீதியாக டார்ச்சர் பண்ணக்கூடிய நெறிமுறையை தான் இன்னைக்கு CBSE கையில் எடுத்திருக்கு. இந்த CBSE-யின் மூலமாக நூல் விட்டு பார்த்து தேசிய கல்விக் கொள்கையை கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலை ஒன்றிய அரசு ஏற்படுத்தினால் மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், தமிழ்நாடு இதை எதிர்த்து நிற்கும் அப்படின்றதை நாம் சொல்வதற்காக தான் இந்த காணொளி. மற்றவர்களுக்கும் பரப்புங்கள். நன்றி.